பேரன்பு வணக்கம். இன்றைக்கி நமக்கு பசித்தோருக்கு உணவளிக்கும் இன்பம் ஃபவுண்டேஷனில் அழகாக வாழை இலையில வச்சு ஒரு அருமையான சுண்டல், காலையில் அதிக புரதச்சத்து மிகுந்த உணவு,
இரண்டாம்.
அதில் ஒரு வத்தல், அது வாழை இலையில வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சிறப்பு. ஒரு கடி ஒரு குடி, ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த டேஸ்ட்டு உள்ளே இருக்கும். இந்த பனி அழகான நல்ல அருமையான குளிர், புதன்கிழமை பசுமையாக இருக்கணுங்கிறதுல நல்லா வாழை இலை, அருமையான முறையில் வாழைக்காய், சரி அந்த வாழைக்காய் பஜ்ஜி போடுறதுக்காக முளை கட்டிய பாசிப்பயிறு. எப்படி வந்திருக்காங்க பார்ப்போமா? நல்லா அருமையான முளை கட்டிய பாசிப்பயிறு, அதிக புரதச்சத்து மிகுந்த உணவு. ரொம்ப சாப்பிடுங்க. அப்படியே சாப்பிட சாப்பிட பாலாக உள்ளே போயிடும். இங்கே எல்லாமே நேச்சுரலாக தான் பண்ணுறோம். சுண்டல் ரெடி ஆயிடுச்சு, அப்பம் ரெடி ஆயிடுச்சு, சூப்பு, உளுந்த வடை, உளுந்த வடை போடுறத காமிப்பா, உளுந்த வடை ரெடி ஆயிடுச்சு. சிறப்பு. காலையில் இந்த மாதிரி ஆரோக்கியமான உணவுகளை தேடி தேடி சாப்பிடுங்க. ரொம்ப அருமையாக நல்லாயிருக்கும். சுட சுட சூட சுண்டல். இப்போ நான் கொஞ்ச நேரம் சாப்பிட்டேன், உங்களுக்கு காமிக்கிறதுக்காக இந்த முளை கட்டிய தானியங்கள் சாப்பிட்டேன். ரொம்ப நல்லாயிருக்கும். மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன். புதன்கிழமை எல்லாரும் நல்லாயிருக்கும். ஸ்மார்ட். நன்றி.